இன்றைக்கான மினி விலாக் என்னன்னு பார்க்கலாமா? இன்றைக்கி நான் ரொம்பவே ஹாப்பியாக இருக்கேன்னு சொல்லலாம். ஏன்னா வந்து சடனாக பிளான் பண்ணி இன்றைக்கி ஊருக்கு போகிறதா பிளான் பண்ணியாச்சு. மீலாது நபி ஓணம்னு சொல்லிட்டு ஒரு த்ரீ டேஸ் வந்து ஸ்கூலில் லீவ் விட்டுருந்தாங்க. எக்ஸ்ட்ரா ஒரு நாள் லீவை போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து ஊருக்கு கிளம்பியாச்சு. புதன்கிழமை வந்து பிளான் பண்ணியிருந்தோம், வியாழக்கிழமையே வந்து கிளம்பியாச்சு. இது சடன் பிளான் தான். தேர்ஸ்டே லஞ்செல்லாம் முடிச்சுட்டு ஒரு மூணு மணிக்கு தான் ஊருக்கு கிளம்பியிருந்தோம். ஃப்ரூட்ஸ் எல்லாம் வீட்டில் இருந்தது, கொய்யா ஆப்பிள் இருந்தது, அதையுமே வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. ஏன்னா வந்து அதை வச்சுட்டு போனோம் அப்படின்னா வீணாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு காரில் போகிறப்ப சாப்பிட்லாம் அப்படின்ட்டு. ஏழுலேருந்து எட்டு மணி நேரம் ஆகும் ஊர் போய் சேர்றதுக்கு. சரி வாய் நம்ம நம்மன்னு இருக்கும்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஸ்நாக்ஸையும் எடுத்து வச்சாச்சு. அப்புறம் மணி பிளான்ஸ்க்கு வந்து நாலு நாளைக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் தண்ணியும் ஸ்ப்ரே பண்ணிட்டேன். இந்த மணி பிளான்ல வந்து சூப்பராக முட்டு இருந்துச்சுல, அதுவுமே வந்து காஞ்சி போன மாதிரி ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் இது வராதுன்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொன்று இருக்குது, இதுவுமே நல்லா பியூர் ஒயிட்டாக சூப்பராக இருக்குது. ஆனால் கொஞ்ச நாள் ஆனால் இதுவுமே இது மாதிரி ஆயிரும்னு நினைக்கிறேன். இது இப்படி தான் ஆகணும்னு இருந்தால் வேறு ஒன்றுமே பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு இதுக்குமே நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு நாங்களுமே கிளம்பிட்டோம். என்னதான் நம்ம வெளியில் போய் சந்தோஷமாக சுற்றினாலும் நம்மளோட சொந்த ஊருக்கு சொந்தங்களை பார்க்க போகிறது வந்து தனி சந்தோஷம் தான் சொல்லுவேன். நான் வந்து என் அக்கா பொண்ணுங்க வீட்டுக்கு தான் போகிறேன். என் அம்மா கூட பிறந்தவங்க பெரியம்மா, சின்னம்மா, மாமா ஃபேமிலின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து ஊரில் தான் இருக்காங்க. புதுக்கோட்டை மாவட்டம் அரசநகரிப்பட்டினம்ங்கிறது தான் எங்களோட ஊர். ஊருக்கு போனேன் அப்படின்னா அக்கா பொண்ணு ஊருக்கு தான் போவேன், மணமேல்குடிக்கு. அங்கே போய் தான் ஸ்டே ஆகுற மாதிரி இருக்கும். இங்கே ஸ்டே ஆனதுக்கு அப்புறம் தான் நான் வந்து சொந்த ஊருக்கே போவேன். நம்ம சொந்த ஊருக்கு போகிறோம் அப்படின்னா நம்மளோட பேரண்ட்ஸை பார்க்குற ஆர்வம் இருந்தால் ஃபஸ்ட்டு அங்கே தான் போகணும்னு தோணும். என் பேரண்ட்ஸ் வந்து எனக்கு பதினெட்டு வயசு இருக்கப்போ என்னோட அம்மா மூத்தாயிட்டாங்க. நான் ஒம்பது வயசு இருக்கப்போ என்னோட வாப்பா மூத்தாயிட்டாங்க. என் கூட பிறந்தது ரெண்டு அக்கா. என் ரெண்டு அக்காவுமே வந்து மூத்தாயிட்டாங்க. என் ரெண்டாவது அக்கா மகளுங்க ஊருக்கு தான் நான் வந்து போகிறேன். அவங்களுக்கு ரெண்டு மகளுங்க, ரெண்டு மகளுங்களுக்குமே கல்யாணம் ஆயிடுச்சு. அவங்க ரெண்டு பேருமே என் அக்கா இருக்கிற இடத்த அவங்க தான் ஃபுல் பண்ணுறாங்க. அக்கா பசங்கன்னு சொல்றீங்க, ரொம்ப சின்ன சின்ன பசங்களா இருக்க மாட்டாங்களான்னு சொல்லிட்டு நினைப்பீங்க. எனக்கும் என் அக்கா பசங்களுக்கும் வந்து சிக்ஸ்லேருந்து ஒரு செவன் இயர்ஸ் தான் வந்து டிஃப்ரென்ஸ் இருக்கும். என்னோட ஃபர்ஸ்ட் அக்கா மகளுக்கும் எனக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ இயர்ஸ் தான் வந்து டிஃப்ரென்ஸ் இருக்கும். நாங்கள்லாம் வந்து சின்னம்மா மகன் யாரும் சொல்ல மாட்டாங்க, அக்கா தங்கச்சிங்க மாதிரி தான் இருப்போம். எங்கள் அம்மா வந்து நான் பையனாக இருப்பேன்னு சொல்லிட்டு என்னை ரொம்ப லேட்டாக பெற்றுக்கிட்டாங்க. நானும் பொண்ணாக போயிட்டேன்னு சொல்லிட்டு அவங்க இருக்கிற வரைக்கும் அந்த ஸ்டோரியை சொல்லிகிட்டே இருந்தாங்க. என்னை வந்து நீ வந்து பொண்ணாக பிறந்து ஏமாத்திட்ட அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இதெல்லாம் நான் ஏன் ஷேர் பண்ணுறேன் அப்படின்னா, உங்கள் பேரண்ட்ஸ் எங்கே, உங்களோட கூட பிறந்தவங்க எத்தனை பேருன்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே வந்து அந்த டவுட் வர்றது தான். இதை கொஞ்சம் ஷார்ட்டாக சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் உங்ககிட்ட சொல்கிறேன். ஏன்னா நீங்களும் இப்போ என்னோட ஃபேமிலி மெம்பர்ஸாக தான் ஆகிட்டீங்க. எல்லாருக்கிட்டையுமே நானும் இதை ஷேர் பண்ணியே ஆகணும். என் ஃபேமிலி ஸ்டோரியை கொஞ்சம் ஷார்ட்டாக சொல்லி முடிச்சிருப்பேன்னு நினைக்கிறேன். நாங்கள் இந்த தாட்டி வந்து பாண்டிச்சேரி சைடு தான் ஊருக்கு போயிருந்தோம். எப்போவுமே ஊருக்கு போகிறோம் அப்படின்னா திருச்சி, புதுக்கோட்டை, அறந்தாங்கி இந்த சைடு தான் போகிற மாதிரி இருக்கும். இந்த தாட்டி பாண்டிச்சேரி சைடு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தோம். நைட்டு பதினொன்றரை மணி இருக்கும். நல்லபடியாக நாங்களுமே ஊருக்கு வந்து சேர்ந்துட்டு வீட்டில் வந்து பரோட்டா சிக்கன் குழம்பு செஞ்சுருந்தாங்க. அதையுமே சாப்பிட்டுட்டு டீயை குடிச்சிட்டு நல்லா படுத்து தூங்கிட்டோம். காலையில் ஃப்ரெஷ்ஷாக எந்திரிக்க சூப்பராக இருந்தது, எந்த டயர்ட்னஸுமே இல்லாமல். வீட்டுக்கு வந்தோடனே செம்ம மழை ஸ்டார்ட் ஆயிருச்சு. இனி ஒரு ஃபைவ் டேஸ் வந்து உங்களுக்கு மினி விலாக் வந்து ஊரில் இருக்கிற மாதிரி தான் வரும். உங்களுக்கு ரெசிபி எதுவுமே வராது. எங்கெல்லாம் போனோம், என்னெல்லாம் ஊரில் சுற்றி பார்த்தோங்கிறது அடுத்தடுத்த வீடியோஸில் உங்களுக்கு வரும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங்.